அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சாமிக்கிட்ட பூ போட்டு பார்க்குறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நான் அப்படி தான் சாமிக்கிட்ட வந்து கேட்பேன். இப்போ வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம புதுசாக செய்ய போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஷயத்துக்கு வந்து நமக்கு எப்படி முடிவெடுக்கிறதுன்னு தெரியாது. இது செய்கிறது சரியா தப்பா அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம யார்கிட்ட கேட்டோம்னாலும் ஒருத்தவங்க வந்து சரி செய்யின்னு சொல்லுவாங்க, இன்னொருத்தவங்க வந்து செய்ய வேணாம் இது தப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பட்சத்தில் பார்த்திங்கன்னா நம்ம கடவுளை நம்புறதை தவிர வேறு வழியே கிடையாது. வந்து நம்ம சாமிக்கிட்ட எப்போதும் போல் விளக்கெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தீப தீப ஆராதனை எல்லாமே முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரில் வந்து விபூதி, இன்னொரு பேப்பரில் வந்து குங்குமம் அந்த மாதிரி மடிச்சுட்டு சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கணும். சாமி, நான் வந்து இந்த செய்கிற முடிவு சரியாக இருந்தால் எனக்கு வந்து விபூதி எடுத்துக்கொடு, வேண்டாம்னா குங்குமம் எடுத்து கொடுங்க. இப்போ ரெண்டுத்தில் எதை வேணாலும் மனசில் வந்து நீங்கள் நினச்சிக்கலாம். நினச்சிக்கிட்டு வந்து சாமிக்கிட்ட நமக்கு கேட்குற பட்சத்தில் வந்து அந்த முடிவிலிருந்து வந்து நீங்கள் மாறக்கூடாது. அது எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அந்த எது எடுத்து கொடுக்குதோ அதை வந்து முடிவிலேருந்து நீங்கள் மாறாமல் அதை வந்து நீங்கள் செய்யணும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து போட்டு பார்ப்பாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து வேணான்னு சொல்லி எடுத்து கொடுத்துடும் சாமி. அடுத்தடுத்த டைம் வந்து 3 வாட்டி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நீங்கள் திரும்ப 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 அவங்கக்கிட்ட சாமிக்கிட்ட போட்டு கேட்கும்போது பார்த்திங்கன்னா அந்த செயல் வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அது நிறைய பேர் வந்து இப்படி தான் செய்கிறாங்க. அப்படி வந்து செய்யக்கூடாது. நம்ம வந்து ஃபஸ்ட் டைமே வந்து சாமி வந்து நமக்கு முடிவு எடுத்து கொடுத்துட்றாங்க. ஸோ வந்து அந்த முடிவை தான் நம்ம ஏற்றுக்கணும். திரும்ப திரும்ப நம்ம வந்து சாமிக்கிட்ட இது சரியாக இருக்குமா திரும்ப திரும்ப நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப தப்பு. அது வந்து வேண்டாம் அப்படிங்கிறதுனால அந்த விஷயத்தில் வந்து ஏதோ ஒரு தவறுதல் இருக்கிறதுனால தான், ஒன்று டைம் சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால தான் வந்து நமக்கு சாமி வந்து வேண்டான்னு சொல்லி எடுத்து கொடுக்குது. நீங்கள் வந்து திரும்ப திரும்ப போட்டு பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சாமி பேசவே பேசாது நம்மக்கிட்ட. விஷயத்துக்காக நம்ம தான் பேசுவோம். ஸோ அதனால் அது வந்து தப்பு. ஒரு டைம் என்ன எடுத்து கொடுக்குதோ அதுதான் தெய்வம் பேசி நமக்கு எடுத்து கொடுக்குறது. அதை தான் வந்து நம்ம முடிவாக வந்து எடுத்துக்கணும். திரும்ப திரும்ப போட்டு வந்து உங்களுக்கு அந்த விஷயம் பிடிச்சிருக்கலாம், இப்போ வந்து உங்களுக்கு சரியாக இருக்கலாம், வந்து பின்னாடி வந்து கஷ்டப்பட போகிற அந்த விஷயத்தால் நீங்கள் தான், நாம தான். ஸோ நம்ம தான் போட்டு கேட்குறோம்ல, அதனால் வந்து ஃபஸ்ட்டு என்ன முடிவு எடுத்து கொடுக்குறாங்களோ அம்பாள் அதை தான் வந்து நம்ம கடைசி வரைக்கும் கண்டினியூ பண்ணணும். இல்லை நம்ம செகண்ட் டைம் போட்டு பார்த்துருக்கோம், அது ஓகே வந்திருக்கு, நம்ம அதை வச்சுக்கலாம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அந்த இடத்துல வந்து தெய்வம் பேசவே பேசாது, நாம தான் பேசுவோம். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி தப்பை வந்து நீங்கள் செய்யாதீங்க. ஸோ இது வந்து சரியாக இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து நீங்கள் இதையே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. எல்லா விஷயத்துக்குமே எல்லாருமே கண்டிப்பாக சாமிக்கிட்ட உத்தரவு கேட்போம். அந்த கேட்கும்போது வந்து ஃபஸ்ட் டைம் என்ன எடுத்து கொடுக்குதோ அதையே வந்து முடிவாக எடுத்துக்கிறது வந்து நல்லது, ரொம்ப நல்லது. எல்லாருமே வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு வரலைங்க. ஸோ அதனால் வந்து எனக்குமே இந்த அனுபவம் இருக்குது. எனக்கு வந்து சாமி வேண்டான்னு சொல்லி எடுத்து கொடுத்த நிறைய விஷயங்கள் வந்து நான் பண்ணி வந்து அந்த விஷயங்கள்லாம் ஃபெயிலியர் தான் ஆகிருக்கு. அதனால் நிறையவும் கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் ஃபஸ்ட் டைம் என்ன முடிவோ அதுதான் வந்து தெய்வம் பேசி நமக்கு எடுத்து கொடுக்குற முடிவு. அதை எடுத்துக்கிறது தான் ரொம்பவே நல்லது. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.